وسلم عليه. اللهم أتممنا نورنا فاغفر لنا إنك على كل شيء قدير. اللهم طول حياتنا، حياة أولادنا، حياة أهلنا، حياة أستاذنا، مع صحتي وسلامتي والعافية. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தருள் புரி ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், ஜமாத்தார்கள், அத்தனை நல்ல உள்ளங்கள் எல்லா விதமான பாவங்களை மன்னித்து நல்லதொரு வாழ்க்கையை அமைத்தருள் புரி ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய சகோதரர்கள் பலஸ்தீன் மக்களுக்கு நல்ல முறையிலே ஆஃபியத்தையும் அழகான முறையில் நீண்ட ஆயுளும் தந்தருள் புரி ரஹ்மானே. அவர்கள் மீது போர் தொடுக்கக்கூடிய அவர்களுடைய அத்தனை மக்களையும் நல்ல முறையிலே பாதுகாத்து அத்தனை மக்களுக்கும் நீண்ட ஆயுளை கொடுத்தருள் ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன் மக்களில் யாரெல்லாம் உயிர் துறந்தார்களோ, யாரெல்லாம் ஷஹீதானார்களோ, எல்லா மக்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சொர்க்கத்தை தந்தருள் ரஹ்மானே. ரப்பே ரஹ்மானே, அந்த நாட்டினுடைய எல்லா விதமான போர்களை நிப்பாட்டி நல்ல முறையில எல்லா விதமான பாக்கியத்தையும் தந்தருள் ரஹ்மானே. யாரெல்லாம் போர் தொடுக்க நினைக்கிறார்களோ அவர்கள் மீது நல்ல முறையிலே அவருக்கு நல்ல ஹிதாயத்தை தந்தருள் ரஹ்மானே. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய வக்ஃபு சொத்து ரஹ்மானே, கருணை உள்ளவனே, கிருபையாளனே, கொடையாளனே, எங்களுடைய எல்லா விதமான உள்ளங்களிலே எவ்வளவோ துஆக்கள் இருக்கிறது யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளங்களை அறியக்கூடிய நாயகன் இருக்கின்றாய். உள்ளங்களை அறிந்து எல்லா விதமான பாக்கியத்தை தந்தருள் புரி யா அல்லாஹ். யாரெல்லாம் எங்களுடைய சட்டத்திற்கும் எங்களுடைய இஸ்லாமிய சரீர சட்டத்திற்கும் ஒத்துழைக்கின்றார்களோ, உறுதியளிக்கின்றார்களோ, பாடுபடுகின்றார்களோ அவர்களுக்கு நீ இருந்து பாதுகாப்பு கொடுத்தருள் புரி ரஹ்மானே. மன் ஆதலி ஃபகத் ஆதன்து பில் ஹர்ப், எங்கள் மீது யார் போர் தொடு போர் தொடுக்கின்றார்களோ அவர் மீது நீ ரப்பாகிய நீ போர் தொடுக்கிறாய் என்று அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுன்னத்தின் பிரகாரம் எங்களை நல்ல முறையில் பாதுகாத்து அருள் புரி ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய ஒட்டுமொத்த மக்களின் அவருடைய ஷரியத்துகளையும் ஒட்டுமொத்தனுடைய எல்லா விதமான மார்க்க சட்டத்தையும் எங்களுடைய உடைமைகளையும் உயிர்களையும் நல்ல முறையிலே பாதுகாத்து அருள் புரி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ மக்கள் துஆ கேட்க சொன்னார்கள் யா அல்லாஹ், அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது எல்லா விதமான தேவைகளை கபூல் செய்து கொள்ள ரஹ்மானே. எங்களுடைய மார்க்கத்திற்கும் எங்களுடைய ஷரியத்திற்கும் யாரெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்களோ அவர்கள் நீ இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து அவர்கள் எல்லா விதமான பாக்கியத்தையும் நல்கி அருள் புரி யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ரமலானுடைய வேளையிலே தாகித்த வண்ணமாக பசித்த வண்ணமாக உன்னுடைய கடுமையான பசியிலே உட்கார்ந்து உன்னுடைய துஆ ஏந்தி கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், தாகித்த வண்ணமாக தொண்டையெல்லாம் காய்ந்த வண்ணமாக பலஸ்தீன் மக்களுக்காகவும் வக்ஃபோடு மக்களுக்கு.